நன்னிமா மறைக்குலங்கள் நாடவென்று நீடுமத் தன்னிலா அடம்பு கொண்டு தங்கு வேணியாதமை கண்ணில் நீடு பார்வை ஒன்று கொண்டு காணும் அன்பர் முன் எண்ணில் பார்வை கொண்டு வேடர் எம்மருங்கும் ஏகினார். அடுத்த காட்சி அப்படியே சேக்கிழாருடைய நெஞ்சு அப்படியே அவரை வெறும் வேடரா மட்டும் அவரால் பார்க்க முடியலைங்க. அந்த கூட்டத்தையே வேட்டுவ கூட்டமாக பார்க்குற சேக்கிழார் பெருமானுடைய அந்த அருட்பார்வை அந்த கூட்டத்தில் அவரை மட்டும் தனியாக காட்டுறார். அந்த கூட்டத்தில் நம்ம இப்போ நீங்கள் திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கூட்டமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு நடன காட்சிகள் இருக்கும். அதில் அந்த கதையின் நாயகனுக்கு மட்டும் அந்த உடையில் ஒரு வேறுபாடு கொடுத்துருப்பான். அந்த கூட்டத்திலிருந்து வேறுபடுத்தி காட்டணும். இல்லைன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, யார் ஹீரோன்னு தெரியாமல் போயிடும். அதை மாதிரி அந்த காட்சிப்படுத்தும் இதெல்லாம் நம்ம இன்னைக்கு திரைப்படத்தில் பார்க்குறோங்க. ஒரு நூறு வருஷத்துக்குள்ளே இப்படி காட்டப்பட்ட காட்சிகளை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாட்டுக்குள்ளே காட்சிப்படுத்துறாரு பாருங்க. அப்படியே கூட்டம் கூட்டமாக ஓடுது. இதில் யார் யா வேடர், யார் யா தலைவர், இதோ அங்கே பாரியா அவர் தான் யா தலைவர். படிக்கிற நமக்கு அவர் அப்படியே படிக்கும் போதே தனித்து காட்டுகிறார். இது எவ்வளோ பெரிய தெய்வ நலம் என்பதை நம்ம அந்த பெரிய புராணத்தை ஆழமாக திரும்ப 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 படித்தோம்னா நம்ம அறிவுக்குள்ள அது தானாக தெரியுங்க. அதான் சேக்கிழார் பெருமானுடைய கருணை. அதில் சொல்றார் பாருங்க, நன்னிமா மறைக்குலங்கள் நாடவென்று. எனவே அந்த அந்த விலங்குகள் முதலானவையெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நிலையில் சொல்றார், நன்னி அருகே நெருங்கி மா மறைக்குலங்கள் நாட என்று நீடும் அத்தன்னிலா அடம்பு கொன்றை தங்கு வேணியார் தம்மை. இது சிவபெருமானுக்குரிய குறிப்பு. என்ன சொல்றாரு? அதாவது நெருங்கி மா மறைக்குலங்கள், அதாவது வேதம் என்கிற மறை முதலிய அவற்றை ஓதுகிறவர்கள் நாடுவதற்காக நீண்டும் அத்தன்னிலா அடம்பு கொன்றை, தன்னிலா குளிர்ந்த நிலா, தன் குளிர்ச்சி, தன்னிலா அடம்பு கொன்றை, நல்ல அந்த தேன் நிறைந்த கொன்றையை தன்னுடைய வேணி என்கிற சடையில் கொண்டிருக்கிறார். தங்கு வேணியார் தம்மை. எனவே அவருடைய சடையில கொன்றையும் நிலவும் தங்கி இருக்கிறது. அப்படி அது தங்குவதற்கு இடமா இருக்கக்கூடிய சடையுடைய அந்த பெருமானை யாரு இப்ப சொல்லுவாரு, கண்ணில் நீடு பார்வை ஒன்று, கண்ணில் நீடு பார்வை ஒன்று கொண்டு காணும் அன்பர். முன்ன ஐயர்னாரு முன்ன பாட்டில், இப்ப அன்பர். ஏன் அன்பருக்கு அன்பனே.
வேண்டும் அன்பர் அப்படின்னா அதை விட வேற சொல்லு சிறந்த சொல்லு இல்லை. ஏன்? இறைவன் சிறந்து அடியார் சிந்தனையில் தேனூறி நிற்கின்ற பெருமான், அன்பருக்கு அன்பன். எனவே கண்ணப்பராகிய அன்பருக்கு இறைவன் அன்பா நிற்கப் போகிற காட்சி. எனவே அன்பர் அப்படின்னார். நீங்கள் அந்த பெரிய புராணத்தில் பல இடங்களை நீங்கள் பார்க்கலாம். அன்பர் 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 எத்தனை இடங்கள் வேண்டும். நம்முடைய மனக்கோயில் அமைத்த பூசலாரை சொல்லுகிற பொழுது நீண்ட நாட்களாக மனத்தில் நினைந்து கட்டிய கோயில் என்பே அன்பர் பூசை கொள்ள புகுந்தார்னார். அவர் அன்பர் கோயிலுக்குள்ளே போயிட்டாரியா, உன் கோயிலுக்கு அப்புறமேல் வருவான்ட்டார். இப்படி அந்த அன்பர் அப்படிங்கிற சொல்லு பல இடங்களில் உண்டுங்க. எனவே அந்த வகையில் அன்பர்னார். முன்ன பாட்டில் ஐயர்னு சொன்னவர் இங்கே அன்பர்னு சொல்றார். எனவே கொன்றை கங்கை முதலானவற்றை சடையில் கொண்டிருக்கின்ற இறைவர் அவரை எப்படி அப்படின்னு கேட்டால், வேணியார் தம்மை கண்ணில் நீடு பார்வை ஒன்று கொண்டு காணும் அன்பர். இதுதான் அந்த நுட்பமான தொடர். அந்த தொடர் இறைவனை காணக்கூடியவர் எப்படி காண்பார்? நீடு பார்வை ஒன்று கொண்டு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா ரொம்ப ஆழமான கருத்து. இதற்கு விளக்கம் வேண்டும் என்றால் சிவஞான போதம் ஒன்பதாம் நூற்பா படிக்கணும், அங்கே தான் இருக்குது. இங்கே இறைவனை காணுதல் எவ்வாறு அப்படின்னு கேட்டால், பாசம் ஒருவ தன் நிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. பாச நீக்கம், அதனால் கிடைக்கக்கூடிய அருட்பார்வை, அந்த அருட்பார்வை கொண்டு தான் அவனை பார்க்கணும். வேறு பார்வையில் அவனை பார்க்க இயலாது. ரொம்ப எளிமையாக வேணும்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்கிற மணிவாசகருடைய வாக்குக்கிணங்க திருவருள் கொண்டு திருவருளை காணுகிற கண் பார்வை உடையவராகிய அன்பர். அதான் நீடு பார்வை. சித்தாந்தத்தை சொன்னால் சிவோகம் பாவனை. ஏன்னா சோகம் பாவனைக்கு இறைவன் அகப்படுபவன் அல்ல, சிவோகம் பாவனைக்கு அகப்படுபவன் இறைவன் என்பதனால அந்த சிவோகம் சிவோகம் அப்படிங்கிறது ஒரு வகையான பாவித்தல் முறை. அப்படி பாவிப்பவனுக்கு இறைவன் அகப்படுவான். அந்த பார்வை உடைய அன்பர் அப்படின்னார். கண்ணில் நீடு பார்வை ஒன்று கொண்டு, அதாவது அவனருளே கண்ணாக காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் என்று எழுதி காட்டோனாதே. அவருடைய அருள் நமக்கு கண்ணா அமையணும். அமைஞ்சதுன்னா நீங்கள் இறைவன் வண்ணத்தை சொல்லலாம். இல்லைன்னா நம்ம என்ன சொல்ல முடியாது, இறைவன் வண்ணத்தை நம்ம சொல்ல முடியாது. அதனால் இங்கே சொன்னார், நீடு பார்வை ஒன்று காணும் அன்பர் முன்.
முன்ன சொன்னாரு, சார்பு என்கிற வலை அறுத்து நிற்கிற தொண்டர் முன்பு பெரும் பெரும் வலைகளை தூக்கி கொண்டு இந்த கூட்டம் போகுதேன்னார். இங்கே சொன்னாரு, இந்த வேட்டை நாய்களை தொடர்ந்து அடுத்து வந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் வலையை சுமந்துட்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்து யார் வந்தாங்கன்னா பார்வை விலங்குகளை பிடித்து கொண்டு கூட்டம் வருது. எது? இந்த சிங்கம், புலி, மான் போன்றவற்றையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அந்த கூட்டம் வருது. ஏன்? இவங்க என்ன பண்ணுவாங்களாம், இந்த பார்வை விலங்குகளை அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போன உடனே அவிழ்த்து விடுவாங்க. இது என்ன பண்ணும், அப்படியே போய் மான்னா மான் இருக்கிற கூட்டத்தில் போய் அந்த கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து வேலை இருக்கிற கூட்டம் அந்த மான்களை கூட்டத்தை இழுத்துட்டு வந்துடும். இதுதான் அதனுடைய வேலை. ஏன்? அதுக்கான பயிற்சியை சிறு குட்டியாக இருக்கும்போதே அவங்க கொடுத்துருப்பாங்க. எனவே இதுக்கு பேர் பார்வை விலங்கு என்று பெயர். இதுதான் சைவ சித்தாந்தம் குருநாதனை பார்வை விலங்குன்னு சொல்லுச்சு. ஏன்? மனித சட்டை தாங்கி வந்து நம்மை ஆட்கொள்கின்ற பார்வை விலங்கு போல. ஏன்? அவருடைய உடம்பு தான் நம்ம உடம்பு, ஆனால் அறிவு என்பது சிவம் அவருடைய அறிவுக்குள்ளே இருக்கும். நம்மை போல இருப்பதனால அவரை நாம் என்ன நினைப்போம், நம்மள ஒருத்தர் நினைப்போம். அப்படிதான் அந்த விலங்குகளும் நினைக்குது, அட மான் தானே, நம்ம இனமாச்சே அப்படின்னு. இது அந்த கூட்டத்தில் பூந்து அப்படியே உள்ளே பூந்து மெல்ல கூட்டி கொண்டாந்து இங்கே கொண்டாந்து வேட்டைக்காரனை கொண்டாந்து சேர்த்திரும். அது மாதிரி ஆன்மாவை குருநாதன் மனித குலம் சட்டை தாங்கி நின்று அந்த கூட்டத்தோட கூட்டமாக வந்து நம்மளை போலவே கூட இருந்து நம்ம கூடவே சாப்பிட்டு நம்ம கூடவே தூங்கி, ஏன் அவருக்கு நமக்கு வேறுபாடே தெரியலைங்க, அவரும் சாப்பிட்றாரு நாமளும் சாப்பிட்றோம், அவரும் தூங்குனாரு, நான் ஏன் அவர் தூங்கவே மாட்டாருங்க சாப்பிடவே மாட்டாருங்க அப்படின்னா, யோ அவரு கொஞ்சம் கவனமாக இருயா, ஏன் கடைசியில் நீ அந்த மாதிரி ஆயிடுவ, நமக்கெல்லாம் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா தான் ஆகும், எனவே அவர்கிட்ட சேர்ந்துராதுன்னு போக மாட்டோம். அப்போ என்ன தோணுது, அவருக்கு நமக்கு வேறுபாடு இல்லை என்ற உணர்வு வந்தால் தான் நெருங்கி நம்ம போவோம். அப்படி நெருங்கி போகும்போது முதல்ல தன் வயப்படுத்தி பிறகு தன்னுடைய அருளை அந்த ஆன்மாவிடத்தில் பதிய செய்தல். இதைத்தான் குருநாதன் செய்கிற செயல். குருநாதன் சிவம் செய்கிறது, அதுக்கு ஒரு நிலைக்களம் தான் குருநாதன் என்கிற சட்டை. எனவே அதனால் பார்வை விலங்குன்னு பேர் இருக்கு பேர். போர்வை என காணார் புவி, திருவருட்பயனில் படித்தோம். எங்க அஞ்சாவது அதிகாரத்தில் அருள் உருநிலை அப்படின்ற அந்த அதிகாரத்தில் போர்வை என காணார் புவி, பார்வை என மாக்களை முன் பற்றி பிடித்தற்காம் போர்வை என காணார் புவி. நம்ம ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வதுண்டு, பசுத்தோல் போர்த்திய புலி.
இல்லைங்களா? புலி என்ன பண்ணுச்சு? மாட்டை பிடிக்கிறதுக்கு தன் வெளியில பசுத்தோலை போத்துக்கிட்டு மாட்டு கூட்டத்தோட சேர்ந்து போய் ஒன்று பிடிக்க போச்சான். அது ஏமாத்துற வேலையா அப்படிங்கிறது. அதான் பசுத்தோல் போத்திய புலின்னு. அது ஏமாற்றுவதுக்கு சொல்லுகிற உதாரணம். ஆனால் சித்தாந்த நோக்கில் ஒரு உயிரை தன்மையப்படுத்த வேண்டும் என்றால் அந்த உயிரின் தன்மை போல தோற்றத்தில் இறைவன் வந்தால் ஒழிய அந்த உயிரை தன்வயப்படுத்த இயலாது. அதுக்காக மானிட சட்டை தாங்கி இருக்கிற நம்மை மானிட சட்டை தாங்கி வந்தால் தான் சிவம் நம்மை அவர் வயப்படுத்த முடியும். இல்லைன்னா நீ பாட்டு அங்கே இருக்கியா, நான் பாட்டுக்கு இருக்கிறேன், ஹாய் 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 அப்படின்னு போயிடும். அவர் மேலே, நான்லாம் மேலே வர வேண்டியது, நீ எங்கே இரு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்றோம். அவர் இறங்கி வந்தே ஆகணும். வரலன்னா நட்டம் நமக்கு தான். ஆனால் அவன் நமக்காகத்தான் இறங்கி வரான். அவன் இறங்கி வருவதே நம் மீது கொண்ட கருணை. அது கருணை என்று புரியாத வரைக்கும் தான் நமக்கு சிக்கல். அது இறங்கி வருவது கருணை என்று விளங்கி கொண்டு விட்டால் நமக்கு சிக்கலே இல்லை. எந்த சிக்கலும் நமக்கு கிடையாது. எனவே பார்வை விலங்குன்னு அதுக்கு பேர். அதனால் இங்கே சொன்னார், இந்த வேடர்கள் நிறைய விலங்குகளை பிடிச்சிட்டு வராங்க. யாருக்கு முன்னாடி? இறைவனை கண் கொண்டு காணக்கூடிய அருட்பார்வை உடைய திண்ணனார் முன்பு அருள்னா என்னன்னே தெரியாது, வெறும் பார்வை விலங்கை மட்டுமே பிடித்து கொண்டு ஒரு கூட்டம் வருது. அருட்கண் முன் உடையவரிடத்துல அருள்னா என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம் விலங்கை பிடிச்சிட்டு வருது. அந்த விலங்குக்கும் பார்வை விலங்குன்னு பேரு. அவரும் ஒரு நீடு பார்வை உடையவர். எனவே அருட்கண் நோக்கம் உடையவர் முன்பு அந்த அருட்கண் நோக்கம் இல்லாதவர்கள் வெறும் பார்வை என்ற வகையில விலங்கை பிடித்து கொண்டு வந்தார்கள் அப்படின்னார். பார்வை விலங்கை பிடித்து கொண்டு வந்தாங்க. அதான் சொன்னார், எண்ணில் பார்வை கொண்டு வேடர் எம்மருங்கும் ஏகினார். எனவே அந்த முதல்ல வில் அம்பு முதலான கொண்டு ஒரு கூட்டம் போச்சு, வேட்டை நாயை பிடித்து கொண்டு ஒரு கூட்டம் போச்சு, அதுக்கப்புறம் வலையை சுமந்து கொண்டு ஒரு கூட்டம் போச்சு, இப்போ பார்வை விலங்கை கொண்டு ஒரு கூட்டம் ஓடுது. இதெல்லாம் எங்கிருந்து காட்சி? உடுப்பூர்லேருந்து காட்சி. அப்படியே அந்த அணி அணியாக புறப்படுறாங்க. முதல் கூட்டம் போயிடுச்சு, அடுத்த கூட்டம் போகுது, அடுத்த கூட்டம் போகுது. இது இன்னும் காட்டுக்குள்ளே போகணுன்னு வேட்டை தொழில் செய்ய தொடங்கணும். அது அப்புறமேல சொல்ல போகிறாரு. இப்போ அது கூட்டம் கூட்டமாக இவங்க போகிறாங்க. அதுதான் இப்போ காட்சி. எனவே இந்த வேட்டை தொழில் தொடங்குகிற இடம் வந்து இன்னும் பின்னாடி இங்கிருந்து புறப்பட்டாங்க. அணி அணியாக அணி அணியாக புறப்பட்டு போகிறாங்க. அது சொல்றார்,